வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு எந்த பாடம் படிக்கலாம்? வளிமண்டலம் பாடத்தில் தரப்பட்டுள்ள பயிற்சி வினாக்களுக்கு விடைகளை படிக்கலாமா? முதலில் சரியான விடையை தேர்வு செய்க. ஒன்று, டேஷ் உயிர் வாழ இன்றியமையாத வாயுவாகும். விடை ஆக்சிஜன் உயிர் வாழ இன்றியமையாத வாயுவாகும். இரண்டு, வளிமண்டலத்தில் கீழாக உள்ள அடுக்கு டேஷ் ஆகும். விடை வளிமண்டலத்தில் கீழாக உள்ள அடுக்கு கீழடுக்கு ஆகும். மூன்று, டேஷ் வானொலி அலைகளை பிரதிபலிக்கிறது. விடை அயன அடுக்கு வானொலி அலைகளை பிரதிபலிக்கிறது. அதாவது நம்ம வளிமண்டலத்துல மொத்தம் ஐந்து அடுக்குகள் இருக்கு இல்லையா? அதுல ஒரு அடுக்கு தான் வெப்ப அடுக்கு. அந்த வெப்ப அடுக்குல இருக்கிற ஒரு அடுக்கு தான் அயன அடுக்கு. சரிங்களா? இந்த அயன அடுக்கு தான் வானொலி அலைகளை பிரதிபலிக்கிறது. நான்கு, வாயு நிலையிலிருந்து திரவ நிலைக்கு நீரானது மாறுகின்ற செயல்பாட்டினை டேஷ் என்று அழைக்கிறோம். விடை வாயு நிலையிலிருந்து திரவ நிலைக்கு நீரானது மாறுகின்ற செயல்பாட்டினை சுருங்குதல் என்று அழைக்கிறோம். ஐந்து, டேஷ் புவியின் முக்கிய ஆற்றல் மூலமாகும். விடை சூரியன் புவியின் முக்கிய ஆற்றல் மூலமாகும். ஆறு, அனைத்து வகை மேகங்களும் டேஷில் காணப்படுகிறது. விடை அனைத்து வகை மேகங்களும் கீழடுக்கில் காணப்படுகிறது. ஏழு, டேஷ் செம்மறியாட்டு மேகங்கள் என்று அழைக்கப்படுகிறது. விடை இடைப்பட்ட திரள் மேகங்கள் செம்மறியாட்டு மேகங்கள் என்று அழைக்கப்படுகிறது. செம்மறியாட்டு மேகங்கள்னு அழைக்கப்படுது, கம்பளிக்கற்றை மேகங்கள்னு அழைக்கப்படுகிறது. எது? இடைப்பட்ட திரள் மேகங்கள். எட்டு, பருவக்காற்று என்பது டேஷ். விடை பருவக்காற்று என்பது காலமுறை காற்றுகள். ஒன்பது, பனித்துளி பனிப்படிகமாக இருந்தால் டேஷ் என்று அழைக்கின்றோம். விடை பனித்துளி பனிப்படிகமாக இருந்தால் உறைபனி என்று அழைக்கின்றோம். பத்து, டேஷ் புயலின் கண் என்று அழைக்கப்படுகிறது. விடை அழுத்தம் புயலின் கண் என்று அழைக்கப்படுகிறது. நாம ஏற்கனவே போட்ட வீடியோல இதற்கான கேள்வியை கொஞ்சம் மாத்தி விடை கொடுத்திருப்போம். அந்த விடையும் சரிதான். இந்த வீடியோல கேள்வியில எந்த மாற்றமும் செய்யல, செய்யாமலே அழுத்தம் என்கிற விடையை கொடுத்திருக்கோம். சரிங்களா? இப்போ இதற்கான விடை எங்க இருக்குங்கிற சந்தேகம் உங்களுக்கு வரலாம். இருநூற்றி மூன்றாவது பக்கத்துல மீள் பார்வை இருக்கு இல்லைங்களா? அந்த மீள் பார்வையில கீழே இருந்து போனீங்கன்னா ஐந்தாவது ஆறாவது பாயிண்ட்டை இதற்கான விடையாக நாம் தேர்ந்தெடுக்கலாம். தாழ்வழுத்த பகுதியை உயரழுத்த பகுதி சுற்றி இருப்பதே சூறாவளி என்று அழைக்கப்படுகிறது. அடுத்த பாயிண்ட் என்ன கொடுத்திருக்காங்க? உயரழுத்த பகுதியை சுற்றி தாழ்வழுத்த பகுதி இருப்பது எதிர் சூறாவளி என்று அழைக்கப்படுகிறது. ஆக மொத்தம் ஒரு அழுத்த பகுதியை சுற்றி தான் சூறாவளி அமைந்திருக்கு இல்லையா? ஆக நாம இங்க அழுத்தம் என்கிற விடையை தாராளமாக எழுதலாம்.
பதினொன்று, காற்றின் செங்குத்து அசைவினை டேஷ் என்று அழைக்கின்றோம். விடை காற்றின் செங்குத்து அசைவினை காற்றோட்டம் என்று அழைக்கின்றோம். கிடைமட்ட அசைவினை எப்படி சொல்லுவோம்? காற்றுன்னு சொல்லுவோம். செங்குத்து அசைவினை காற்றோட்டம்னு சொல்லுவோம். கிடைமட்ட அசைவினை காற்றுன்னு சொல்லுவோம். வித்தியாசத்தை புரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பொருத்துக. வானிலையியல் இதனை வானிலை பற்றிய படிப்போடு பொருத்தலாம். காலநிலையியல் இதனை காலநிலை பற்றிய படிப்போடு பொருத்தலாம். காற்று வேகமானி இதனை காற்றின் வேகத்தோடு பொருத்தலாம். காற்று திசைமானி இதனை காற்றின் திசையோடு பொருத்தலாம். பெண் குதிரைவால் இதனை கீற்று மேகத்தோடு பொருத்தலாம். காற்று மோதா பக்கம் இதனை மழை மறைவு பகுதியோடு பொருத்தலாம். வில்லி வில்லி இதனை ஆஸ்திரேலியாவோடு பொருத்தலாம். அடுத்தது சுருக்கமான விடையளி. ஒன்று, வளிமண்டலம் வரையறு. நூற்றி தொண்ணூத்தி மூன்றாவது பக்கத்துல பாடத்தின் முதல் பத்திக்கு வாங்க. அங்க ஒரு ஐந்தாவது வரியிலிருந்து பாருங்களேன். அனைத்து உயிரினங்களும் வாழ்வதற்கு காற்று மிக அவசியமாகும். புவியை சூழ்ந்து காணப்படும் காற்றுப்படலம் வளிமண்டலம் என்று அழைக்கப்படுகிறது. புவியை வளிமண்டலம் சூழ்ந்து காணப்படுவதற்கு அதன் ஈர்ப்பு விசையே காரணமாகும். இந்த விடையை எடுத்து எழுதலாம். இது கொஞ்சம் பெருசா இருக்கு, விடை சின்னதா வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இருநூற்று மூன்றாவது பக்கத்துக்கு வாங்க. அங்க மீள் பார்வை இருக்கு இல்லையா, அதுல ஃபர்ஸ்ட் பாயிண்டே இதுதான். பூமியை சுற்றி வாயுக்களாலான மெல்லிய அடுக்கையே வளிமண்டலம் என்கிறோம் இருக்கா? இதையும் எடுத்து எழுதலாம். இந்த இரண்டில் எதை வேண்டுமானாலும் எழுதலாம். அடுத்தது இரண்டாவது கேள்வி, காலநிலையை பாதிக்கும் காரணிகள் யாவை? நூற்று தொண்ணூத்தி நான்காவது பக்கத்துக்கு வரணும். இங்க கீழே பாத்தீங்கன்னா வானிலை மற்றும் காலநிலையை நிர்ணயிக்கும் காரணிகள்னு ஒரு தலைப்பு இருக்கா? இதை தான் பாதிக்கும் காரணிகள்னு கேட்டிருக்காங்க. இங்க கொடுக்கப்பட்டிருக்கிற அனைத்து காரணிகளையும் நாம் எடுத்து எழுத வேண்டும். என்னென்ன கொடுத்திருக்காங்க? நிலநடுக்கோட்டிலிருந்து தூரம், கடல் மட்டத்திலிருந்து உயரம், கடலிலிருந்து தூரம், வீசும் காற்றும் தன்மை, மலைகளின் இடையூறு, மேகமூட்டம், கடல் நீரோட்டங்கள், இயற்கை தாவரங்கள். இதையெல்லாம் எடுத்து எழுதலாம். அடுத்தது மூன்றாவது கேள்வி, வெப்ப தலைகீழ் மாற்றம் சிறு குறிப்பு வரைக. நூற்று தொண்ணூத்தி ஐந்தாவது பக்கத்துல அட்டவணைக்கு கீழே கீழே பாத்தீங்கன்னா கடல் மட்டத்திலிருந்து உயரம்னு ஒரு தலைப்பு இருக்கு பாருங்க. அதுக்கும் கீழே இருக்கிற அந்த பத்தியை முழுவதுமாக எடுத்து எழுதலாம். என்ன தரப்பட்டிருக்கு? ஓரிடத்தின் உயரத்தை சராசரி கடல் மட்டத்தை அடிப்படையாக கொண்டு கணக்கிடுகிறோம். ஒவ்வொரு கிலோமீட்டர் உயரத்திற்கும் ஆறு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை குறையும். இதனை இயல்பு வெப்பநிலை குறைவு விகிதம் என்று அழைக்கின்றோம். இதனால் உயரமான பகுதிகளில் வெப்பநிலை குறைவாக உள்ளது. இது வரைக்கும் இருக்கா? இது வரைக்கும் எழுதிட்டு அதுக்கப்புறம் கேள்விக்கு ஏற்ற மாதிரி விடையை முடிக்கணும். எப்படி முடிக்கலாம்? இதனையே வெப்ப தலைகீழ் மாற்றம் என்கிறோம். இப்படி எழுதி முடிங்க. வெப்ப தலைகீழ் மாற்றத்திற்கான விடை தான் இது. இதை எடுத்து எழுதலாம்.
அடுத்தது நான்காவது கேள்வி, வளிமண்டலத்தை வெப்பமாக்குகின்ற செயல்முறைகளை விளக்குக. சில செயல்முறைகள் நம்ம காற்று மண்டலத்தை, அதாவது வளிமண்டலத்தை வெப்பமா மாத்துது. விடையை கொடுக்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. வெப்ப கதிர்வீசல். சூரியனிடமிருந்து வெப்பமானது வெப்ப கதிர்வீசல் முறையில் வளிமண்டலத்தை வந்தடைகிறது. பின்பு வளிமண்டலத்தை வெப்பமாக்குகிறது. அடுத்தது வெப்ப கடத்தல். பூமியின் மேற்பரப்பில் உள்ள வெப்பமானது கடத்துதல் மூலம் காற்று மூலக்கூறுகளுக்கு கடத்தப்பட்டு பின்பு வளிமண்டலத்தை வெப்பமாக்குகிறது. அடுத்தது வெப்ப சலனம். சூடான காற்று உயர்ந்து வெப்பத்தை மேல் நோக்கி கொண்டு சென்று வளிமண்டலத்தை வெப்பமாக்குகிறது. உறிஞ்சுதல். வளிமண்டலத்தில் உள்ள சில வாயுக்கள் சூரியனிடமிருந்தும் பூமியிலிருந்தும் வெப்பத்தை உறிஞ்சி வளிமண்டலத்தை வெப்பமாக்குகின்றன. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, கோள் காற்றுகளின் அமைப்பை விளக்குக. நூற்றி தொண்ணூத்தி ஏழாவது பக்கத்துக்கு வாங்க. அங்க கோள் காற்றுகள்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா? அந்த தலைப்பின் கீழே இருக்கிற அந்த முழு பத்தியை இதற்கான விடையாக எழுதலாம். வருடம் முழுவதும் நிலையாக ஒரே திசையை நோக்கி வீசும் காற்றுகள் கோள் காற்று எனப்படும். இவை நிலவும் காற்று எனவும் அழைக்கப்படுகிறது. வியாபார காற்றுகள், மேலை காற்றுகள் மற்றும் துருவ கீழே காற்றுகள் கோள் காற்றுகள் ஆகும். அதாவது நீங்க இந்த பத்தியை படிக்கும்போது எப்படி புரிஞ்சுக்கணும்னா, கோள் காற்றினுடைய மறுபெயர் நிலவும் காற்று, அதை புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வியாபார காற்றுகள்னு சொல்றோம் இல்லையா, அப்படி சொல்லப்படுகிற காற்றும் கோள் காற்றுகள் தான். மேலை காற்றுகள்னு சொல்றோம் இல்லையா, அந்த காற்றும் கோள் காற்றுகள் தான். துருவ கீழே காற்றுகள்னு சொல்றோம் இல்லையா, அதுவும் கோள் காற்றுகள் தான். அதாவது வருடம் முழுவதும் நிலையாக ஒரே திசையை நோக்கி வீசுச்சுன்னா அது கோள் காற்று. இப்ப சொன்ன அந்த காற்றுகள்லாம் வெவ்வேறு இடத்துல வீசினாலும் ஏதோ ஒரு குறிப்பிட்ட திசையை நோக்கி தான் வருஷம் முழுசும் வீசுது. சரிங்களா? அதனால் இவை அனைத்தும் கோள் காற்றுகள். அடுத்தது ஆறாவது கேள்வி, சிறு குறிப்பு வரைக. இரண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. முதல் கேள்வி வியாபார காற்றுகள். நூத்தி தொண்ணூத்தி ஏழாவது பக்கத்துக்கு வாங்க. அங்க வியாபார காற்றுகள்னு ஒரு தலைப்பு இருக்கா? அங்க இருக்கு பாருங்க. வட மற்றும் தென் அரைக்கோளங்களின் துணை வெப்பமண்டல உயர் அழுத்த மண்டலங்களிலிருந்து நிலநடுக்கோட்டு தாழ்வழுத்த மண்டலங்களை நோக்கி வீசும் காற்று வியாபார காற்று எனப்படும். இது வரைக்கும் எழுதலாம். ரொம்ப சின்னதா இருக்கு, இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணலாம்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. இக்காற்றுகள் தொடர்ச்சியாகவும் அதிக வலிமையுடனும் வருடம் முழுவதும் ஒரே திசையில் நிலையாக வீசுகின்றன. வியாபாரிகளின் கடல் வழி பயணத்திற்கு இக்காற்றுகள் உதவியாக இருந்ததால் இக்காற்று வியாபார காற்று என அழைக்கப்படுகின்றது. இப்படி பத்தி முழுவதையும் கூட எழுதலாம். அடுத்தது என்ன கேட்டிருக்காங்க? கர்ஜிக்கும் நாற்பதுகள். இப்ப எழுதணும் இல்லையா வியாபார காற்றுகள் நூத்தி தொண்ணூத்தி ஏழுல, அதுக்கும் கீழேயே பாருங்க மேலை காற்றுகள்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா, அங்கதான் இதற்கான விடை இருக்கு.
எப்படி ஆரம்பிச்சு எப்படி முடிக்கலாம்னு ஃபாலோ பண்ணிக்கிட்டு வாங்க. மேலை காற்றுகள் நிலையான காற்றுகள் ஆகும். இவை வட தென் அரைக்கோளங்களின் வெப்பமண்டல உயரழுத்த மண்டலங்களிலிருந்து துணை துருவ தாழ்வழுத்த மண்டலத்தை நோக்கி வீசுகின்றன. இவை வட அரைக்கோளத்தில் தென்மேற்கிலிருந்து வடகிழக்காகவும் தென் அரைக்கோளத்தில் வடமேற்கிலிருந்து தென்கிழக்காகவும் வீசுகின்றன. மேலை காற்றுகள் மிகவும் வேகமாக வீசக்கூடியவை. எனவே தென்கோளத்தில் இக்காற்றுகள் நாற்பது டிகிரி அச்சங்களில் கர்ஜிக்கும் நாற்பதுகள் என்று அழைக்கப்படுகின்றன. இப்படி கேள்விக்கு ஏத்த மாதிரி முடிச்சிடுங்க, சரிங்களா? ஏன்னா அதுக்கப்புறம் ஐம்பது டிகிரி அச்சம்னா சீரும் ஐம்பதுகள்னு பேர் வந்துடும். அறுபது டிகிரி அச்சம்னா கதரும் அறுபதுகள்னு பேர் வந்துடும். நம்ம கிட்ட கேட்டது கர்ஜிக்கும் நாற்பதுகள் தான். அதனால இத்தோட இதற்கான விடையை முடிச்சுக்கலாம், சரிங்களா? அடுத்தது ஏழாவது கேள்வி, மேகங்கள் எவ்வாறு உருவாகின்றன? விடை எழுதுவோமா? சூடான காற்று மேலே சென்று குளிர்ச்சி அடைந்து சிறிய நீர்த்துளிகளாக மாறி மேகங்களை உருவாக்குகின்றன. அடுத்தது எட்டாவது கேள்வி, மழை பொழிவின் வகைகள் யாவை? இருநூற்றி ஓராவது பக்கத்துல மழை பொழிவுன்னு ஒரு தலைப்பு இருக்கா? அதுக்கும் கீழே ஒரு நாலு வரி பத்தி இருக்கு, அது வேண்டாம். அதுக்கும் கீழே பார்த்தீங்கன்னா ஒன்று இரண்டு மூன்றுன்னு போட்டு இருக்கு பாருங்க, அதுதான் மழைப்பொழிவின் வகைகள். அதாவது வெப்ப சலன மழைப்பொழிவு, புயல் சூறாவளி மழைப்பொழிவு, இதுதான் வந்து வளிமுக மழைப்பொழிவுன்னு சொல்றோம். கடைசியா மழை தடுப்பு மழைப்பொழிவு ஆகியன மழைப்பொழிவின் பல்வேறு வகைகளாகும். இதை எடுத்து எழுதுங்க. அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, சிறு குறிப்பு வரைக. சாரல், மழை, பனி, ஆலங்கட்டி, வெப்பமாதல் இதெல்லாம் கேட்டிருக்காங்க. முதல்ல சாரல், இருநூற்றி ஓராவது பக்கத்துக்கு வாங்க. இங்க சாரல்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா? அங்க என்ன தரப்பட்டிருக்கு? ஜீரோ புள்ளி ஐந்து மில்லி மீட்டருக்கும் குறைவான விட்டமுள்ள நீர்த்துளிகள் சீராக புவியை வந்தடையும் பொழுது அதனை சாரல் என்று அழைக்கிறோம். இது வரைக்கும் எழுதுங்க. இது கம்மியா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா அடுத்து இருக்கிற மூன்று வரியை சேர்த்து எழுதலாம். என்ன தரப்பட்டிருக்கு? சில நேரங்களில் சாரல்கள் பனிமூட்டத்துடன் இணைந்து எதிரில் உள்ள பொருட்களை காண முடியாத நிலையை உண்டாக்குகிறது. இது வரைக்கும் எழுதலாம். அடுத்தது மழை. இதே இருநூத்தி ஓராவது பக்கத்துல அந்த படத்துக்கு கீழே பாருங்க, அந்த பத்தி முழுவதுமாக எடுத்து எழுதலாம். மழைன்னு ஒரு தலைப்பு இருக்கா? உறைநிலைக்கும் அதிகமான வெப்பநிலை காணப்படும் போது மழை பொழிகிறது. புவியின் மிக அதிகமான இடங்களில் மழை பொழிவு கிடைக்கிறது. காற்றில் மிக அதிகமான ஈரப்பதம் இருந்தால் மட்டுமே மழை பொழிவு ஏற்படும். மழைத்துளியின் விட்டம் ஐந்து மில்லி மீட்டருக்கும் மேல் காணப்படும். இது வரைக்கும் எழுதுங்க. அடுத்த குறிப்பு எது? பனி. இருநூற்றி ஓராவது பக்கத்திலேயே மேல பாருங்க, பனின்னு இருக்கு பாருங்க.
அங்க தரப்பட்டிருக்கிற பத்தியில கடைசி இரண்டு வரியை தவிர மத்ததை எழுதலாம். அதாவது எப்படி எழுதலாம்? உறையும் நிலைக்கு கீழாக நீர் சுருங்குதல் ஏற்படும் போது பனிப்பொழிவு ஏற்படுகிறது. பகுதியாகவோ முழுமையாகவோ ஒளிபுகா தன்மையுடன் காணப்படும் பனித்துகள் படிகங்களை பனி என்று அழைக்கின்றோம். இது வரைக்கும் எழுதுங்க. அடுத்தது ஆலங்கட்டி. இதே இருநூற்றி ஓராவது பக்கத்துல கீழே இருக்கு பாருங்க, ஆலங்கட்டி மழைன்னு ஒரு தலைப்பு இருக்கா? அதுக்கும் கீழே ஒரு குட்டி பத்தி இருக்கு, அதை அப்படியே எடுத்து எழுத வேண்டியதுதான். என்ன தரப்பட்டிருக்கு? முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ ஒளி புகும் தன்மையுடன் கூடிய மிக சிறிய பனி உருண்டையுடன் கூடிய மழைப்பொழிவை ஆலங்கட்டி மழை என்று அழைக்கப்படுகிறது. இதை எடுத்து எழுதலாம். அடுத்தது வெப்பமாதல். வெப்பம் என்பது ஒரு ஆற்றல். இது பொருட்களை வெப்பமாக்குவதற்கு பயன்படுகிறது. வெப்பமானது அதிக வெப்பமுள்ள பகுதியிலிருந்து குறைந்த வெப்பமுள்ள பகுதிக்கு இடம்பெயர்கிறது. வெப்பமானது பொருளில் உள்ள துகள்களின் இயக்க ஆற்றலை பொறுத்து அமைகிறது. வெப்பம் ஜூல் என்ற அலகினால் அளவிடப்படுகிறது. அடுத்தது காரணம் கூறுக. முதல்ல என்ன கேட்டிருக்காங்க? நிலநடுக்கோட்டு தாழ்வழுத்த மண்டலம் ஒரு அமைதி பகுதி. நிலநடுக்கோட்டு தாழ்வழுத்த மண்டலம் வந்து அமைதியான பகுதியா இருக்கு. இதற்கு என்ன காரணம்னு கேட்டிருக்காங்க. என்ன காரணம்னா அங்க வெயில் அதிகமா அடிக்கும். அந்த வெயிலின் காரணமாக வெப்பமான காற்று மேல போயிடும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா அங்க காற்று இல்லை, வெப்பத்தினால காற்றெல்லாம் மேலே ஏறி போயிடுது. அதுதான் அந்த அமைதிக்கு காரணம். நிலநடுக்கோட்டிற்கு சுமார் ஐந்து டிகிரி வடக்கு மற்றும் ஐந்து டிகிரி தெற்கு அட்சரேகைக்கு உட்பட்ட பகுதி அமைதி பகுதியாகும். இப்பகுதியில் சூரியனின் கதிர்கள் தீவிரமாக விழுகின்றன. இதனால் வெப்பமான காற்று மேலே எழும்பி செல்கிறது. எனவே இப்பகுதியில் மிக குறைந்த காற்று வீசுகிறது. சில சமயம் காற்றே இல்லாத சூழலும் நிலவுகிறது. வலுவான மேற்பரப்பு காற்று இல்லாததால் நிலநடுக்கோட்டு தாழ்வழுத்த மண்டலம் ஒரு அமைதி பகுதியாகும். அடுத்தது இரண்டாவது கேள்வி. மேகமூட்டத்துடன் இருக்கும் நாள்களை விட மேகமில்லாத நாள்கள் வெப்பமாக இருக்கிறது. இதற்கு என்ன காரணம்னு கேக்குறாங்க. விடை எழுதுவோமா? மேகமூட்டம் இருக்கும் நாட்களில் சூரியனின் வெப்பம் முழுவதுமாக பூமியை வந்தடைவதில்லை. அவை மேகங்களால் தடுக்கப்படுகின்றன. ஆனால் மேகமில்லா நாட்களில் சூரியனிடமிருந்து வரும் வெப்பக்கதிர்கள் எவ்வித தடையும் இல்லாமல் பூமியை வந்தடைகின்றன. இவ்வெப்பம் நமது வளிமண்டலத்தை வெப்பமாக்குகிறது. எனவே நாம் அதிகப்படியான வெப்பத்தை உணர்கிறோம். அடுத்தது மூன்றாவது கேள்வி. மூடு பனி போக்குவரத்துக்கு ஆபத்தாக உள்ளது. இதற்கு என்ன காரணம்னு கேக்குறாங்க. மூடு பனி சாலையை மறைச்சிடுது, அதுதான் காரணம்.
எப்படி விடை எழுதலாம்? மூடு பனியினால் சாலை தெளிவில்லாமல் காணப்படுகிறது. ஓட்டுநர்களால் சாலை வளைவுகளை தெளிவாக பார்க்க முடிவதில்லை. சாலைகளில் வரும் வாகனங்களையும் இனம் காண முடிவதில்லை. இதனால் சாலை விபத்துகள் ஏற்படுகின்றன. எனவே மூடுபனி போக்குவரத்துக்கு ஆபத்தாக உள்ளது. அடுத்தது நான்காவது கேள்வி. வெப்பசலன மழை நான்கு மணி மழை என்று அழைக்கப்படுகிறது. என்ன காரணம்னு கேக்குறாங்க. விடை எழுதுவோமா? பிற்பகலில் சூரியனின் வெப்பம் அதிகமாக இருக்கும். இது பூமியின் மேற்பரப்பை வெப்பமடையச் செய்து சூடான காற்றை மேலே அனுப்புகிறது. மேலே சென்ற காற்றில் உள்ள நீராவி நீர் துளிகளாக மாறி மழையை கொடுக்கிறது. இது பொதுவாக மாலை நான்கு மணிக்கு நடைபெறுகிறது. எனவேதான் வெப்பசலன மழை நான்கு மணி மழை என்று அழைக்கப்படுகிறது. அடுத்தது ஐந்தாவது கேள்வி. துருவ கீழை காற்றுகள் மிக குளிர்ச்சியாகவும் வறண்டும் காணப்படுகின்றன. இதற்கு என்ன காரணம்னு கேக்குறாங்க. துருவ கீழை காற்றுகள்னா நம்ம பூமி உருண்டையின் கீழிருந்து வரக்கூடிய காற்றுகள். கீழே என்ன இருக்கு? அண்டார்டிகா இருக்கு. அதே மாதிரி மேற்புற துருவத்துல ஆர்டிக் இருக்கு இல்லையா? இரண்டு இடங்களுமே பனிப்படர்ந்த பிரதேசங்கள் தான். விடை எழுதுவோமா? துருவ கீழை காற்றுகள் துருவ பகுதிகளில் உருவாகின்றன. அதனால் குளிர்ச்சியாக காணப்படுகின்றன. இவை மிக குளிராக இருந்தாலும் குறைந்த ஈரப்பதத்தை கொண்டுள்ளன. சூடான காற்றை விட குளிர்ந்த காற்று குறைவான அளவே ஈரப்பதத்தை தக்க வைத்துக் கொள்ளும் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் பூமியின் சுழற்சியின் காரணமாக ஒரு திசையிலிருந்து மறு திசைக்கு செல்லும் போது குளிர்ந்த மற்றும் வறண்ட காற்றை விட்டுச் செல்கின்றன. அடுத்தது வேறுபடுத்துக. முதல்ல என்ன கேட்டிருக்காங்க? வானிலை மற்றும் காலநிலை. நூற்று தொண்ணூத்தி ஐந்தாவது பக்கத்துக்கு வாங்க. இங்க ஒரு டேப்லெட் காலம் இருக்கு இல்லையா? வானிலை மற்றும் காலநிலைன்னு இருக்கு. இந்த அட்டவணையில இந்த பக்கம் இருக்கிற படங்களை விட்டுடுங்க. அதே மாதிரி கடைசியா இருக்கிற காலத்தையும் விட்டுருங்க. நடுவுல இருக்கிற அந்த வானிலையை எடுத்துக்கோங்க, இந்த பக்கம் இருக்கிற காலநிலையை எடுத்துக்கோங்க. அஞ்சஞ்சு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இதை அப்படியே எடுத்து எழுத வேண்டியதுதான். அடுத்தது இரண்டாவது வேறுபடுத்துக, நிலக்காற்று மற்றும் கடல் காற்று. நூத்தி தொண்ணூத்தி ஆறாவது பக்கத்துக்கு வாங்க. அங்க தகவல் பேழை கொடுத்துருக்காங்க இல்லையா, அங்கதான் இதற்கான விடை இருக்கு. அதாவது இரண்டு பத்திகள் தரப்பட்டிருக்கு. மேல கடற்காற்று இருக்கு, கீழே நிலக்காற்று இருக்கு. நாம ஒரு பக்கத்துல கடற்காற்றுன்னு எழுதிக்கலாம், இன்னொரு பக்கத்துல நிலக்காற்றுன்னு எழுதிக்கலாம். கடற்காற்று பக்கத்துல என்ன வரும்னா, இப்ப படிச்சுக்கிட்டு வரோம் பாருங்க, இது வரைக்கும் எடுத்து கடற்காற்று பக்கத்துல எழுதிக்கலாம். பகல் வேளைகளில் கடலை விட நிலப்பகுதி விரைவாக வெப்பமடைந்து காற்று மேல் நோக்கி செல்கிறது. இதன் காரணமாக கடலை ஒட்டியுள்ள பகுதிகளில் குறைந்த காற்றழுத்தம் உருவாகிறது. இதனால் கடலிலிருந்து காற்று மதிய வேளைகளில் நிலத்தை நோக்கி வீசுகின்றது. இது கடற்காற்று என்று அழைக்கப்படுகிறது. இத கடற்காற்றுக்கு கீழே எழுதிக்கோங்க.
அடுத்தது நிலக்காற்று பக்கத்துல வாங்க. கீழ்பத்தியை அப்படியே எடுத்து எழுத வேண்டியதுதான். இரவு வேளைகளில் கடலை விட நிலம் விரைவாக குளிர்ந்து விடுகிறது. இக்குளிர்ந்த காற்று கீழ்நோக்கி இறங்கி அதிக அழுத்தத்தை உருவாக்குகிறது. இதனால் நிலத்திலிருந்து காற்று கடல் பகுதியை நோக்கி வீசுகிறது. இதுவே நிலக்காற்று என அழைக்கப்படுகிறது. இதை எடுத்து அப்படியே இங்க எழுதுங்க. அடுத்தது மூன்றாவது கேள்வி, காற்று மோதும் பக்கம் மற்றும் காற்று மோதா பக்கம் வேறுபடுத்த சொல்லியிருக்காங்க. நூற்று தொண்ணூத்தி ஏழாவது பக்கத்துக்கு வாங்க. இந்த பக்கத்துல உங்களுக்கு தெரியுமா இருக்கு இல்லையா, அந்த கட்டத்தில் இருக்கிறத அப்படியே எடுத்து எழுதணும். அதாவது ஒரு பக்கத்துல காற்று மோதும் பக்கம்னு எழுதிக்கோங்க, இன்னொரு பக்கத்துல காற்று மோதா பக்கம்னு எழுதிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எப்படி எழுதலாம்? வீசும் காற்றின் எதிர் திசையில் உள்ள மலைப்பகுதியை காற்று மோதும் பக்கம் என்று அழைக்கின்றோம். இந்த பக்கம் வாங்க. காற்று வீசும் திசைக்கு மறைவாக உள்ள பகுதியை காற்று மோதா பக்கம் என்று அழைக்கின்றோம். செகண்ட் பாயிண்ட், காற்று மோதும் பக்கத்துக்கு வாங்க. இங்கு அதிக மழை பொழிவு கிடைக்கின்றது. இந்த பக்கம் வாங்க, இங்கு மிகவும் குறைவான மழை கிடைக்கிறது. அதாவது அங்க கொடுத்திருக்கிறத தான் நம்ம பாயிண்டா பிரிச்சு எழுதியிருக்கோம். நீங்க அப்படியே எழுதினாலும் கூட விடை சரிதான், சரிங்களா? அடுத்தது நான்காவது கேள்வி, வெப்ப சூறாவளி மற்றும் மிதவெப்ப சூறாவளி ரெண்டையும் வேறுபடுத்த சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கத்துல வெப்ப சூறாவளின்னு எழுதிக்கலாம், இன்னொரு பக்கத்துல மிதவெப்ப சூறாவளின்னு எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எப்படி எழுதலாம்? வெப்ப சூறாவளிகள் இந்திய பெருங்கடல், மேற்கு பசிபிக் பெருங்கடல், கிழக்கு பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல், பிலிப்பைன்ஸ், ஜப்பான், ஆஸ்திரேலியா போன்ற இடங்களில் உருவாகின்றன. இந்த பக்கம் வாங்க. வெப்பம் மற்றும் குளிர்காற்று சந்திக்கும் பகுதிகளில் மிதவெப்ப சூறாவளிகள் உருவாகின்றன. செகண்ட் பாயிண்ட் என்ன எழுதலாம்? வெப்ப சூறாவளிகள் கடலோர பகுதிகளில் அதிகமான உயிர் சேதங்களையும் பொருளாதார சேதங்களையும் ஏற்படுத்துகின்றன. இந்த பக்கம் வாங்க. நிலப்பகுதிகளில் அதிக சேதத்தை ஏற்படுத்துகின்றன. தேர்ட் பாயிண்ட், நிலப்பகுதியை சென்றவுடன் வலுவிழக்கின்றன. இந்த பக்கம் வாங்க. நிலப்பகுதியை சென்றவுடன் வலுவிழப்பதில்லை. அடுத்து லாஸ்ட் பாயிண்ட் என்ன எழுதலாம்? சூறாவளி என்ற பெயரோடு இந்திய பெருங்கடலில் உருவாகிறது. இந்த பக்கம் வாங்க. மேற்கத்திய இடையூறு காற்று என்ற பெயரோடு இந்தியாவிற்குள் நுழைகிறது. அடுத்தது விரிவான விடையளி. முதல் கேள்வி, வளிமண்டலத்தின் அமைப்பை பற்றி ஒரு பத்தியில் எழுதுக. இது பெரிய கேள்வி, ஆனா ஒரு பத்தியில் எழுத சொல்லியிருக்காங்க. நீங்க கொஞ்சம் முக்கியமான பாயிண்டை மட்டும் எழுதி சுருக்கி எழுதுனா போதுமானது. அதாவது நூற்றி தொண்ணூத்தி மூன்றாவது பக்கத்துக்கு வாங்க. அங்க வளிமண்டல அடுக்குகள்னு ஒரு தலைப்பு இருக்கா, அதுக்கும் கீழே ஒரு பத்தி இருக்கு. நான்காவது வரியில பாருங்க, வளிமண்டலம் ஐந்து அடுக்குகளாக காணப்படுகின்றது.
அவை வளிமண்டல கீழடுக்கு, மீளடுக்கு, இடையடுக்கு, வெப்படுக்கு மற்றும் வெளியடுக்கு போன்றவைகளாகும் இருக்கா. ஒவ்வொரு அடுக்கையும் தலைப்பை எழுதி கொஞ்சம் சுருக்கமா விடை எழுதியாகணும். முதல்ல வளிமண்டல கீழடுக்கு, அதாவது கீழடுக்கு இதை வந்து ஸ்ட்ராபோஸ்பியர்னு சொல்லுவோம். மீளடுக்கு இதை ஸ்ட்ராடோஸ்பியர்னு சொல்லுவோம். இடையடுக்க மீசோஸ்பியர்னு சொல்லுவோம். வெப்ப அடுக்க தெர்மோஸ்பியர்னு சொல்லுவோம். இந்த தெர்மோஸ்பியர்ல தான் ஹோமோஸ்பியர், ஹெட்ரோஸ்பியர், அயனோஸ்பியர்லாம் இருக்கு. இந்த அயனோஸ்பியர்ல தான் வானொலி அலைகள் பிரதிபலிக்கப்படுதுன்னு படிச்சிருக்கோம். கடைசியா இருக்கிற அடுக்கு வெளியடுக்கு, இதை நாம எக்ஸோஸ்பியர்னு சொல்லுவோம். இதை நீங்க மன வரைபடம் மாதிரி மனசுல வச்சுக்கோங்க. நம்ம புத்தகத்திலையும் கொடுத்துருக்காங்க பாருங்க. வளிமண்டல கீழடுக்குன்னு ஒரு தலைப்பு இருக்கு. அடுத்தது மீளடுக்கு, இடையடுக்கு, வெப்ப அடுக்கு, வெளியடுக்கு. இந்த வெளியடுக்கோட இதற்கான விடையை நாம முடிச்சுக்கலாம். அதாவது எது வரைக்கும்னா வினோத ஒளி நிகழ்வுகள் இவ்வடுக்கில் நிகழ்கின்றன, இது வரைக்கும் எழுதலாம். அடுத்தது இரண்டாவது கேள்வி, நிலையான காற்றுகளின் வகைகளை விளக்குக. நூற்றி தொண்ணூத்தி ஏழாவது பக்கத்துக்கு வாங்க. அங்க மேலை காற்றுகள்னு ஒரு தலைப்பு இருக்கா? நாம இப்ப கூட விடை எழுதியிருக்கோம். அந்த மேலை காற்றுகளை தான் நிலையான காற்றுகள்னு சொல்லுவோம். அங்க நீங்க ஆரம்பிக்கணும். மேலை காற்றுகள் நிலையான காற்றுகளாகும் இப்படி ஆரம்பிக்குது இல்லையா? அங்க ஆரம்பிச்சு எது வரைக்கும் எழுதணும்னா அடுத்த பக்கத்துக்கு வாங்க. அதாவது ஒரே பத்தி தான், பெருசுலாம் கிடையாது. அடுத்த பக்கத்துல அந்த பத்தியோட முடிக்கணும். அதாவது கதரும் அறுபதுகள் எனவும் அழைக்கப்படுகிறது, இது வரைக்கும் எழுதலாம். அடுத்தது மூன்றாவது கேள்வி, மேகங்களின் வகைகளை விவரி. அதாவது மேகங்களின் வகைகள்னும் போது இந்த மன வரைபடத்தை நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. பொதுவா மேகங்களை மூன்று வகைகளா பிரிக்கிறோம். மேல்மட்ட மேகங்கள், இடைமட்ட மேகங்கள், கீழ்மட்ட மேகங்கள். இந்த மேல்மட்ட மேகங்கள்ல மூன்று வகையான மேகங்கள் இருக்கு. கீற்று மேகங்கள், கீற்று திரள் மேகங்கள், கீற்று படை மேகங்கள். இடைமட்ட மேகங்கள்ல இடைப்பட்ட படை மேகங்கள், இடைப்பட்ட திரள் மேகங்கள், கார்படை மேகங்கள். கடைசியா கீழ்மட்ட மேகங்கள்ல படைத்திரள் மேகங்கள், படை மேகங்கள், திரள் மேகங்கள், கார்திரள் மேகங்கள். இப்படி நான்கு வகை. இத மன வரைபடம் மாதிரி நீங்க மைண்டில் வச்சுக்கிட்டீங்கன்னா இத மாதிரி எழுதிட்டு ஒவ்வொன்றையும் பத்தி ஒரு சின்னதா விளக்கம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு விடை ரொம்ப பெருசாவே வந்துடும். இப்போ புத்தகத்துல எங்க இருந்து எங்க வரைக்கும்னு குறிச்சிக்கலாமா? இருநூறாவது பக்கத்துக்கு வாங்க. உயரத்தின் அடிப்படையில் மூன்றாக பிரிக்கலாம். இப்படி ஆரம்பமாகுதா? மேல மேல்மட்ட மேகங்கள், இடைமட்ட மேகங்கள், கீழ்மட்ட மேகங்கள்னு இருக்கு பாருங்க. அங்க ஆரம்பிச்சு இருநூறாவது பக்கம் முழுவதுமாக எழுதிட்டு இருநூற்றி ஒண்ணுல அங்க மேல ஒரே ஒரு வரியோட முடிக்கணும். மழை மற்றும் சுழற்காற்றுடன் கூடிய மழையையும் தருகின்றன. இது வரைக்கும் எழுதணும். சரியா? அதாவது இருநூறாவது பக்கம் முழுவதுமாக எழுதணும். இந்த படத்தை விட்டுடலாம், உங்களுக்கு தெரியுமா இதெல்லாம் விட்டுடலாம். இந்த இருநூறாவது பக்கத்துல இருக்கிறத முழுசுமா எழுதிட்டு இருநூற்றி ஓராவது பக்கத்துல மழை மற்றும் சுழற்காற்றுடன் கூடிய மழையையும் தருகின்றன. அந்த ஒரு வரியோட இதற்கான விடையை முடித்துக் கொள்ளலாம். அடுத்தது நான்காவது கேள்வி, சூறாவளிகள் எவ்வாறு உருவாகின்றன, அதன் வகைகளை விவரி. நூற்றி தொண்ணூத்தி எட்டாவது பக்கம் நூற்றி தொண்ணூத்தி ஒன்பதாவது பக்கங்கள்ல இதற்கான விடை இருக்கு. நூற்றி தொண்ணூத்தி எட்டாவது பக்கத்துல மாறுதலுக்குட்பட்ட காற்றுகள்னு ஒரு தலைப்பு இருக்கா? சூறாவளிகள்னு ஒரு தலைப்பு இருக்கு பாருங்க. அங்க ஆரம்பிக்கணும். அங்க ஆரம்பிச்சு அதனுடைய வகைகள் கொடுத்துருக்காங்க பாருங்க. வெப்ப சூறாவளிகள், மிதவெப்ப சூறாவளிகள், கூடுதல் வெப்ப சூறாவளிகள், இந்த மூன்று வகைகளையும் விளக்கி எழுதணும். அதாவது வெப்ப சூறாவளிகள்னு ஒரு தலைப்பு இருக்கா, அதை எழுதணும். அதுக்கப்புறம் அந்த கட்டத்தில் இருக்கிற தகவல் பிழை வேண்டாம். அதே மாதிரி உங்களுக்கு தெரியுமாவும் வேண்டாம். அதுக்கு அடுத்த தலைப்பு மிதவெப்ப சூறாவளிகள், இதையும் எழுதணும். அதுக்கப்புறம் கூடுதல் வெப்ப சூறாவளிகள் கீழே இருக்கு பாருங்க, அதையும் எழுதணும். இதெல்லாம் எழுதிட்டு உங்களால முடிஞ்சதுன்னா எதிர் சூறாவளிகள்னு ஒரு தலைப்பு இருக்கு பாருங்க, இதை எக்ஸ்ட்ராவா போட்டு எழுதிக்கோங்க. அதாவது மொத்தம் மூன்று வகை: வெப்ப சூறாவளி, மித வெப்ப சூறாவளி, கூடுதல் வெப்ப சூறாவளிகள். இந்த மூன்றையும் எழுதிட்டு அதை விளக்கிட்டு கடைசியா எதிர் சூறாவளி இதையும் எழுதுனீங்கன்னா விடை முடிந்தது. அடுத்தது கடைசி கேள்வி, பொழிவின் வகைகளை விவரி. மழைப்பொழிவின் வகைகள் வேறு, பொழிவின் வகைகள் வேறு, அதை புரிஞ்சுக்குங்க சரியா? நம்ம கிட்ட கேட்டிருக்கிறது பொழிவின் வகைகள். இருநூற்றி ஓராவது பக்கத்துக்கு வாங்க. அங்க பொழிவு அப்படின்னு ஒரு தலைப்பு இருக்கா, அங்க ஆரம்பிக்கணும். அதாவது சுருங்கிய நீராவி நீரின் பல்வேறு வடிவங்களில் புவியை வந்தடைகின்ற நிகழ்வே பொழிவு எனப்படுகிறது. இப்படி ஆரம்பமாகுதா? அங்க ஆரம்பிச்சு பொழிவினை நிர்ணயிக்கும் காரணிகள்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? வெப்பநிலை, உயரம், மேகத்தின் வகை, வளிமண்டல நிலைப்பாடுகள், பொழிவு செயல்முறைன்னு இருக்கா, அதையெல்லாம் எழுதிட்டு அதுக்கப்புறம் சாரல், மழை, பனிப்பொழிவு, பனிப்படிவு, ஆலங்கட்டி மழை போன்றவை பொழிவின் பல்வேறு விதங்களாகும்னு கொடுத்துருக்காங்களா, அதை எழுதிட்டு அந்த ஒவ்வொன்றையும் பத்தி சின்னதா ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டு வந்துடணும். அது கொடுக்கறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா சுருக்கமான விடையலில நாம இதற்கான விடையெல்லாம் படிச்சிருக்கோம். சாரல்னா என்ன, மழைனா என்ன, பனிப்பொழிவுனா என்ன, இதெல்லாம் படிச்சிருக்கோம். இதையெல்லாம் நாம வரிசைப்படுத்தி எழுதணும். அதாவது சாரலை எழுதணும், மழையை எழுதணும், ஆலங்கட்டி மழையை எழுதணும், பனியை எழுதணும், கல்மாரி மழையோட முடிச்சுக்கணும். சரிங்களா மாணவர்களே? இன்று நாம் வளிமண்டலம் பாடத்தில் தரப்பட்ட பயிற்சி வினாக்களுக்கான விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.